டாக்டர் பேட்ச் அவர்கள் அவருடைய complete works of doctor பேட்சின் book ஒன்று இருக்கு. அதுல அரிய தகவல்கள்லாம் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ரெண்டு விஷயத்தை ஒதுக்கி வச்சிருக்கேன் இந்த மலர்களை தேர்ந்தெடுக்கும் போது. ஒண்ணு, வழி வழியா பாரம்பரியமா மூலிகைகளை பயன்படுத்துற மூலிகைகளை எடுக்கல. ரெண்டாவது, உணவுப் பொருட்கள் இருக்கிற மூலிகைகளை நான் எடுக்கல எடுக்கல உணவுப் பொருட்களுக்குள்ள தாவர இனங்களை எடுக்கலன்னு சொல்றாரு. எனக்கு கிடைக்க கிடைத்த இந்த முப்பத்தெட்டு மலர் தீர்வுகளும் பிரபஞ்சத்துக்கு கொடுத்த ஒரு கொடை. இந்த மலர் தீர்வுகளில் என்ன இருக்கு அப்படின்னா, பிரத்யேகமா இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இவருக்கு இன்ட்யூஷனா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது அது அதுதான் முக்கியம்.